வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result வர இருக்கக்கூடிய நிலையில சில ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம கவனத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ஆக்சுவல் ரிசல்ட் கம்பேர் பண்ணும்போது என்ன வாய்ப்பு இருக்குமோ அதை நமக்கு வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம அனாலிசிஸ் பண்ணுறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம எடுக்கக்கூடியது GNA Axles. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய ப்ராடக்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இவங்க ப்ராடக்ட் வந்து ஆக்சல்ஸ் மாதிரியான இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து இவங்களுக்கு வந்து சாஃப்ட் சாஃப்ட்டுன்னு எடுக்கிறாங்க. ஆக்சல்ஸுக்கு வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸு, பேசஞ்சர்ஸ் வெஹிக்கிள்ஸ்னு பிரிச்சிருக்கிறாங்க. ஆஃப் ஹைவே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆஃப் ஹைவேல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் டிராக்டர்ஸ்க்கு எடுக்கிறாங்க. அக்ரி டிராக்டர்ஸுக்கு வந்து ஆஃப் ஹைவே எடுத்துட்டு இருக்கிறாங்க. தென் இவங்க வந்து சாஃப்ட் வந்து டீல் பண்ணுறாங்க. சரி, இப்போ இது வந்து டொமஸ்டிக்கில் மாத்திரம்தான் இருக்கா, டொமஸ்டிக்கில் இருந்தாலும் யார் யாரெல்லாம் கிளைண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்போ தான் இவங்களுடைய மார்க்கெட்டில் இவங்களுடைய ப்ரெசன்ஸ் எவ்வளோ தூரத்துக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ இவங்க வந்து ஓஇஎம் கொடுக்குறாங்க. டொமஸ்டிக் கிளைண்ட்ஸ் யார் யாரெல்லாம் வராங்கன்னா ஆட்டோமேட்டிவ் ஆக்சல்ஸ், பாரத் பென்ஸ் வராங்க, சிஎன்ஹெச் எஸ்கார்ட்ஸ் லிமிடெட் வராங்க, international tractors limited, I T L I T L, John Deere, அதுக்கப்புறம் Mahindra and Mahindra, M and M, Tata Motors வராங்க, டிராக்டர்ஸ் அண்ட் ஃபார்ம் எக்யூப்மெண்ட் டஃபே வந்து உள்ள வராங்க. இவங்கெல்லாம் டொமஸ்டிக் கிளைண்ட்ஸாக இருக்கிறாங்க. இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரிஸ் எங்கெங்கெல்லாம் வருதுன்னு பார்ப்போம். இவங்க வந்து அமெரிக்கா, யூரோப், அதில் வந்து Sweden, Italy, England, France, Germany, Spain, அதுக்கப்புறம் நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா ரெண்டுத்துக்குமே கொண்டு வராங்க. ஆஸ்திரேலியா முழுவதும், ஆஸ்திரேலியா ஃபுல்லாகவே இவங்க வந்து கவர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தகவலாக கிடைக்குது. இவங்களுடைய எக்ஸ்போர்ட் கிளைண்ட்ஸ் எப்படி இருக்கிறாங்க, இப்போ யார் யாருன்னு பார்ப்போம். இவங்க வந்து பார்த்தோம்னாக்க tier one suppliers across the United States and யூரோப்பில் கொண்டு வராங்க. அது இது ஒரு நல்ல பாசிட்டிவ் பாயிண்ட் தான் உங்களுக்கு. டிஎன் டனா லிமிடெட், ஜான் டீரி, குபேட்டோ கார்பரேஷன்ஸ், மெரிட்டோர், ஜெட்எஃப் இதெல்லாம் வந்து இவங்களுடைய முக்கியமான கிளைண்ட்ஸாக வராங்க. ஸோ இப்போ இவங்க கம்பெனியோட ப்ரெசன்ஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துலேருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நானூற்றி முப்பத்தி எட்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி பத்துங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு.
இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இருக்கு. கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினொன்னுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட கொஞ்சமாக கம்மியாக இருக்குது, அதை ஃப்ளாட்டை நம்ம கொண்டு வந்துடலாம். பட் டுவெண்ட்டி செவனுக்கு வரும்போது ஒரு பதிமூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. பட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு ஃப்ளாட்டாக தான் இருக்குது. பார்ப்போம், இவங்களுடைய ஆக்சுவல் ரிசல்ட் எந்த அளவுக்கு இவங்களுக்கு மேலே எடுத்துட்டு போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது operating revenue sorry quarterly revenue வந்து பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டும் பதினேழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ரெண்டு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது பாயிண்ட் ஃபைவ் குறைஞ்சு அஞ்சு புள்ளி நாலுன்னு சொல்லிட்டு கரண்ட் குவார்டர்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது இது கொஞ்சம் டிக்ரீஸ் ட்ரெண்ட் மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லாட்டி இப்போ நம்ம இதை வந்து இருபத்தி மூணு புள்ளி எட்டு இருக்கு, போன குவார்டர் காட்டிலும் கம்மி தான். ஆனா நம்ம வந்து ஒரு நாலு குவார்டர் அஞ்சு குவார்டர் போன ஜூன்ல இருந்து நம்ம பார்ப்போம், இல்லாட்டி அதுக்கு முன்னாடி மார்ச்ல இருந்து கூட பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நம்ம பார்க்கும்போது இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுங்கிற லெவலுக்குள்ளேயே தான் இவங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. நடுவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்ல மாத்திரம் ரெண்டு இருபத்தி அஞ்சுன்னு போயிட்டு எகைன் திருப்பி இருபத்தி மூணுங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறாங்க. இது நம்மளால பார்க்க முடியுது. சரி, இப்ப இவனுக்கு ஏதாவது பேட்டர்ன் இருக்கான்னு பார்ப்போம். செப்டம்பர் பிறகு வந்து கூடுறானா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மாதிரியான இந்த பேட்டர்னும் நமக்கு சிக்னிஃபை ஆகலை. ஸோ இப்போ இவங்களுக்கு மார்க்கெட் வந்து போக ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னாக்கா இவங்களுக்கு நல்ல சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கணும். பார்ப்போம் இவங்களோட இது மார்க்கெட் இவங்களுக்கு எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னு பார்ப்போம். சரி, இப்போ இது நம்ம வந்து குளோபல் மார்க்கெட் இந்தியா மார்க்கெட்ல நம்ம ஒன்றும் பெருசாக அனலைஸ் பண்றது இல்லை. நம்மளால அவ்வளோ தூரம் துல்லியமாலாம் பண்ண முடியுமானாலும் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ நம்ம வந்து இன்னொரு ட்ரெண்டை நம்ம பார்ப்போம். எஃப்ஐஎஸ் இவங்கெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் எப்படி முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னு பார்ப்போம். எம்எஃப் வந்து அவங்க இந்த கரண்ட் ஹோல்டிங்ல எம்எஃப் வந்து point zero one percent increase பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங்ல வந்து புள்ளி பதினாறு பர்சன்ட் அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் இந்த குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா உங்களுடைய கரண்ட் ஹோல்டிங் எம்எஃப்ல வந்து பதிமூணு சாரி பதினொன்று புள்ளி மூணாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் பதினொன்று புள்ளி ஒம்போதாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் புள்ளி ஆறாவும் இருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து இவங்க மூணு பேருமே இன்ஸ்டிடியூஷன்ஸ், எம்எஃப், அதே மாதிரி எஃப்ஐஎஸ் மூணு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆக்சுவல் ரிசல்ட் மாத்திரம் நல்லா தூக்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஒரு நல்ல அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, அப்போ ரிசல்ட்டுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு, எங்க ஆவரேஜ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி ஒன்பது. ஒரு நார்மல் பெர்ஃபார்மன்சஸ்ல புக் வேல்யூக்கு மாத்திரமே இந்த ஸ்டாக்கை வந்து புக் வேல்யூ இன்டூ ஃபைவ் எக்ஸ்ல எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னாலே இவங்களுடைய பொட்டன்ஷியல் வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் ருபீஸ் கிட்ட இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கோ. ஏன்னா நிறைய கம்பெனிஸுக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்னு சொன்னா இப்பவே அவன் புக் வேல்யூக்கும் தாண்டியே ஏற்றி வச்சுட்டு உட்காந்துருக்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஸோ இதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வருது, அவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி வருது, அதோடைய மூமெண்டம் எப்படி போகுதுங்கிறத நம்ம வந்து ஃபோர்த் கம்மிங் குவார்டர்ஸ்ல நம்ம அதை வந்து அனலைஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா முடிவு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம இப்போ பேசுறது எல்லாமே என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு, எப்படி எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ புக் வேல்யூங்கிறது இரநூத்தி ஒம்பது அப்படின்னு இருக்கு. ஸோ இது வந்து ஃபேர் ப்ரைஸ் வந்து முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு இருக்கு, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி பத்து. So fair price current price ratio புள்ளி தொண்ணூற்றி மூணுன்னு இருக்கு. இப்போ இவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து கவனத்தில் எடுக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ்ன்னு பார்த்தோம்னாக்க ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ங்கிறது one, one point two five, one point five. So ஒன்றுன்னு வந்தால் கூட முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னு வந்ததுன்னா நானூற்றி பதினெட்டு, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வந்துச்சுன்னா ஐநூற்றி ரெண்டு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் கீழே வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க, கீழே கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவாக இருந்ததுன்னா நமக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து இரநூத்தி தொண்ணூ இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கன்வெர்ட் ஆகுது. இப்போ இருக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோக்கு இது அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்போ அடுத்த குவார்ட்டருக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான மேத்தமெட்டிக்கலாக நம்ம பார்க்குறோம், ஆவரேஜ் பார்க்குறோம், எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி மூணு புள்ளி எட்டு, அது ஆவரேஜ் பண்ணும்போது அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சுன்னு வருது. இதுதான் ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து எக்ஸிட் ஆக போகிறது, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஆறு புள்ளி அறுபது. அது அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால இன்ஃபரன்ஸ் என்னன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஸோ இப்போ ரேஞ்ச் பவுண்ட் இல்லாட்டி சைடுவேஸ் மூமெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். சரி, அப்போ அடுத்த குவார்ட்டருக்கு என்ன ஆகுதுன்னா அடுத்த குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது அஞ்சு புள்ளி தொண்ணூறு. இப்போ இவன் அஞ்சு புள்ளி தொண்ணூறை தவிர்த்து கூட அஞ்சு புள்ளி தொண்ணூறு மா எடுக்காம அதை காட்டிலும் கொஞ்சம் கூட இவங்க வந்து பிஸ்னஸ் காமிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ இவன் ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி எடுக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆல்ரெடி அவன் ஆறு ஏழுலாம் எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ அதே மாதிரியே இப்பவும் பிக்கப் பண்ணி கொண்டு போகிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல வந்து எஸ் த்ரீலேருந்து எஸ் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அது போக நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் கிடைச்சிருக்கக்கூடிய ஒன் பாயிண்ட் ஃபைவ் அதுக்கு உண்டான ப்ரைஸையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இப்போ வந்து நமக்கு எஸ் த்ரீங்கிறது நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் இரநூத்தி நாற்பத்தெட்டுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, எஸ் டூ முந்நூற்றி பன்னெண்டுலேருந்து முந்நூற்றி பதினேழு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் முந்நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எஸ் ஒன் நானூற்றி எழுபத்தி ஒன்னுலேருந்து நானூற்றி எழுபத்தி எட்டு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது ஐநூற்றி ரெண்டுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கீழே இப்போ இப்போ என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். இவன் வந்து மிட் பாயிண்ட்டு இதுதான் வந்து போன குவார்டர் ஏப்ரல் மாதத்து, ஏப்ரல் டு ஜூன், அதுக்கப்புறம் நமக்கு செப்டம்பர் மாதத்துக்குலாம் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான், சைட்வேஸ் ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இவன் இந்த ரேஞ்சை வந்து ரெண்டு குவார்டர் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கிறான், சைட்வேஸ்க்குள்ளே தான் போயிட்டு இருக்கு. இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு ஐநூற்றி தொண்ணூறு sorry five point nine five point நைனுக்கு கீழே எடுத்தா அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்கும். மேலே எடுத்தா அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு, அதுவும் ஒரு இருபத்தி அஞ்சு டிடிஎம் வந்து இருபத்தி அஞ்சு பிரேக் பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா இது கொஞ்சம் நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் நமக்கு வந்து இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகக்கூடியது இந்த மிட் பாயிண்ட் ரீஜன் வந்து இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். இதை உடச்சு மேலே போகிற அளவுக்கு அவனுடைய இபிஎஸ் லெவல், இபிஎஸோட டிடிஎம் லெவல் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க மேலே போகலாம். ஸோ இப்போ இவன் வந்து அடுத்த குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி கொடுக்குறாங்கிறத பார்ப்போம். அப்படியே வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபைவ் பாயிண்ட் நைன் அதுக்கு கீழே எல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்முடைய பார்வை. ஸோ இப்போ இவன் வந்து இதுதான் சைட்வேஸில் தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான். நம்ம பார்ப்போம் ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி எடுக்கிறான்னு பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.